ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனைப் போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் 12 ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு 30 வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், 12 ராசியை முடிக்கிறதுக்கு 12 வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் 12 ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து 20லேருந்து 25 நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த 2024ஆம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் 2 பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 18ஆம் தேதி ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி 18 முதல் பிப்ரவரி 11 வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துல போகிறது யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. என்ன யோகம்? வியாபாரம் செழிப்படையும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரி எதிர்பாலினத்தவராக இருந்தால் அவர்கள் கொடுத்து கொண்டிருந்த அந்த சங்கடமான விஷயங்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல போனால் இந்த 25 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஆணாக இருந்து உங்கள் மேலதிகாரி ஒரு பெண்ணாக இருக்கணும், இல்லை நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து உங்கள் மேலதிகாரி ஒரு ஆணாக இருந்தார்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுவார்னா உங்களை இந்த வேலை பண்ணு, அந்த வேலை பண்ணு, சாயந்தரம் 7 மணிக்கு மேலே உக்காரு, நான் என் கூட உக்காந்து வேலை பண்ணு, அதாவது உங்களை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நபர்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுவு காலத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை அமைச்சு கொடுக்கிறாரு. உங்களுக்கு செல்வாக்கு உயர்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். எந்த வியாபாரிகள்னா நீர் சார்ந்த பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, டீ கடை வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி தண்ணி சப்ளை பண்ணுறவங்க, வாட்டர் பியூரிஃபையிங் பிளான்ட் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி நீர் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது தண்ணீர் சார்ந்த வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இந்த உப்பளம் வச்சுருக்காங்க தெரியுமா, தூத்துக்குடி சைட்லாம் உப்பளம் வச்சுருப்பாங்க. அவர்களுக்கு இந்த மாதம் வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் அபரிமிதமான வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் சந்தோஷம் அடைவார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். இந்த சிம்மராசியில் பிறந்த இளம் தம்பதிகளுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சுக்கிரன் ஒரு நல்ல செய்தியை கொடுப்பாரு. சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதாவது உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல மாதமாக ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 11 வரைக்கும் இருக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு சொன்னது போல அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு பெண் தலைமையை கொண்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வட்டத்துக்கு மாவட்டத்துக்கு கீழே வேலை பண்ணுறீங்க, அந்த மாவட்டத்துக்கு தலைமையாக ஒரு பெண் இருக்காங்கன்னா அந்த நபர் மூலமாக நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் ஒரு பெண் தலைமைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெண் தலைமையின் கீழ் வேலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா பெண் தான் உலகத்துக்கே தலைமை தாங்கக்கூடியவள். உங்களுக்கு அந்த தலைமை இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். சார், எங்கள் கட்சியில் பெண் தலைவரே இல்லையே அப்படின்னா அதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டம்மாவை தலைவியாக வச்சுட்டு நீங்கள் வேலை பண்ணுங்கள், உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு தசமஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதாவது பதவி உயர்வு, இடமாற்றம், சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தில் வளர்ச்சி அடையிறது, இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 7ஆம் இடத்துல சனி இருக்காருன்ட்டு கவலைப்படாதீங்க. 7ஆம் இடத்து சனி ஆரோக்கியத்தை மட்டும்தான் பாதிப்பார். குரு பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ஜனவரி முதல் பிப்ரவரி மாதம் வரை இருக்கின்ற காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்குண்டான உபாயத்தை பெண்களால் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு சுக்கிரனின் அருளை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மன நிம்மதி, சகோதரிகளால் ஆதாயம், சகோதரிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, அவர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு அக்காவோ தங்கையோ இருந்து அவங்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்காமல் இருந்ததுனால வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து வெளிவருவதற்கு அவர்களுக்கு சொத்தை கொடுத்து சமாதானப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுவீர்கள். அதற்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்திலெல்லாம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த மாதம் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னென்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த 2 நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.